என்னன்னா, ஒரு வீட்ல தொடர் மரணமோ அல்லது அகால மரணமோ, இயற்கையா மரணம் அப்படின்றது ஓகே, பட் அகால மரணங்கள் ஏற்படுறது. அதே மாதிரி ஒரு வீட்ல அடிக்கடி எல்லாருக்குமே மாத்தி மாத்தி உடல்நல கோளாறுகள் வரது, இந் இதுக்கெல்லாம் காரணம் வந்து வாஸ்துவா இருக்குமா மேம்?
அப்படிங்கிறது இந்த அகால மரணம், வந்து திடீர் மரணம் இதெல்லாம் வச்சுருந்தா கூட அந்த மரணம் ஒரு வீட்டில் நடக்குது, ஒருத்தர் சூசைட் பண்ணிக்கிட்டாரு. இப்போ எத்தனையோ இப்போ நம்ம வந்து நியூஸில் பார்க்குறோம், ஒரு பெண் வந்து அவங்க வந்து அவங்க முடிவை அவங்களே தேடிக்கிறாங்க, இளம் பெண். ஆனால் அந்த இடத்துல வந்து வாஸ்துல வந்து ஒரு அவமானம் வருது அப்படின்னா அதுக்கு உண்டான பிரிவை கரெக்டாக சொல்லணும். எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்குன்னா அதுல பாதிக்கப்படுற பகுதின்னு பார்த்தீங்கன்னா, பெண் போனது போயிட்டா ஒரே பையனை வச்சுக்கிட்டு அந்த பேரண்ட்டோட மனசு குழப்பத்தை நினச்சி பாருங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து கற்பனை கெட்டாத நிறைய கதைகளை உள்ளடக்கியது வாஸ்து. அதாவது தடுக்க முடியுங்கிறத விடமா என்னன்னா, இப்போ வந்து ஒரு வீட்டோட வாஸ்துவை நம்ம மாற்றணும் அப்படின்னா நம்ம நல்லவங்களா மா
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவி மேம். மேம், நான் நிறைய வாஸ்து பத்தி நீங்க நிறைய பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. தொடர்ந்து ரொம்ப வருஷமா நம்ம வாஸ்துவை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
நிச்சயமாங்க.
ஆஹ் இன்னைக்கு வாஸ்து ரிலேட்டடான ஒரு டாபிக் தான் மேம். என்னன்னா, ஒரு வீட்டுல தொடர் மரணமோ அல்லது அகால மரணமோ, இயற்கையா மரணம் அப்படின்றது ஓகே, பட் அகால மரணங்கள் ஏற்படுறது. அதே மாதிரி ஒரு வீட்டுல அடிக்கடி எல்லாருக்குமே மாத்தி மாத்தி உடல்நல கோளாறுகள் வரது, இந் இதுக்கெல்லாம் காரணம் வந்து வாஸ்துவா இருக்குமா மேம்?
வாஸ்து தான், வாஸ்துவா இருக்குங்களா இல்லை, வாஸ்து தான் காரணம். அகால மரணம், திடீர் மரணம், அதாவது க ரொம்ப தொடர் மரணம், இந்த மாதிரி எந்த விஷயம் இருந்தாலும் உடனே செக் பண்ணுங்க. உங்கள் வீட்டோட தென்மேற்கு மற்றும் தென்கிழக்கு ரெண்டும் கவனமாக கவனம் பண்ணு கவனமாக பார்க்கணும். ஏன்னா இந்த தென்மேற்கு அப்படிங்கிறது இந்த அகால மரணம், வந்து திடீர் மரணம் இதெல்லாம் வச்சுருந்தா கூட அந்த மரணம் ஒரு வீட்டில் நடக்குது, ஒருத்தர் சூசைட் பண்ணிக்கிட்டாரு. இப்போ எத்தனையோ இப்போ நம்ம வந்து நியூஸில் பார்க்குறோம், ஒரு பெண் வந்து அவங்க வந்து அவங்க முடிவை அவங்களே தேடிக்கிறாங்க, இளம் பெண். ஆனால் அந்த இடத்துல வந்து எவ்வளோ அவமானப்படுறாங்க அந்த பேரண்ட்ஸு, எவ்வளோ மீடியாவில் அவங்கள பேட்டி எடுத்து போடுறாங்க, அந்த பெண்ணை பற்றி பேசுகிறாங்க, அந்த ஆணை பற்றி பேசுகிறாங்க. அதெல்லாமே வந்து மாதிரி அவமானங்களை கொண்டு வரக்கூடியது தென்கிழக்கு. இது வந்து இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு விஷயம். வாஸ்துல வந்து ஒரு அவமானம் வருது அப்படின்னா அதுக்கு உண்டான பிரிவை கரெக்டாக சொல்லணும். எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்குன்னா அதுல பாதிக்கப்படுற பகுதின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. இதில் கூடுதலாக தென்மேற்கை ஏன் எடுக்கிறேன்னா, ஒரு அகால மரணம் ஏற்படுது, ஒரு சூசைட் பண்ணிக்கிறாங்க, ஒரு மெடிசன், ஒரு அதாவது ஹேங்கிங் பண்ணிக்கிறாங்க, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல தென்மேற்கு கெட்டு போயிருந்தா பாதிப்பு வந்துடும். குறிப்பாக நைன்டி டிகிரி இருக்கணும்.
தென்மேற்கு நான் தொண்ணூறு டிகிரி காம்பவுண்ட் போட்டிருந்தா கூட தொண்ணூறு டிகிரி ஷார்ப்பாக இருக்கணும், மூலமட்டம் கரெக்டாக இருக்கணும். அப்போ மூலமட்டம் கரெக்டாக இல்லைன்னாலும் இந்த பாதிப்பு வரும். தெருக்கூத்து இருந்தால் பாதிப்பு வரும். அந்த இடத்துல போர்வெல்லோ அல்லது செப்டிக் டேங்கை தென்மேற்கில் போட்டிருந்தா பாதிப்பு வரும். இது மாதிரி காலி இடம் வந்து அதிகமாக தெற்கு பக்கம் அதிகமாக காலி இடம் விட்டு தென்மேற்கு அதில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். அல்லது நம்ம வந்து மேற்கு பார்த்த வீடுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு போர்ட்டிகோ கொடுத்துட்டு அதை ஒரு கட் பண்ணி பில்லர் போட்டு குழப்பம் பண்ணி அதை வந்து பண்ணுறவங்களும் நிறைய பேரை பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிற வேலை தான், வீடு வாஸ்துப்படி கட்டலை அப்படின்னா. அப்போ இந்த வாஸ்து அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சயின்டிஃபிக்கான ஒரு விஷயம். இதில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணமும் வாஸ்து தான். அதை தான் இந்த இடத்துல உறுதிப்படுத்துகிறேன். அப்போது இந்த இடத்துல வந்து இப்போ இந்த ரீசெண்டாக நடந்த இந்த சம்பவங்கள் எல்லாம் கூட அவங்க வீட்டோட நாங்கள் ஆய்வு பண்ணிட்டோம். ஏன்னா அந்த பகுதியில் என்ன போல வாஸ்து கன்சல்டன்ட் இருக்காங்க, அவங்களோட இந்த நிகழ்வுகள் நடந்த நபர்களோட ரிலேட்டிவ்ஸ் அவங்களே போய் பார்த்துட்டு இவங்களுக்கு தென்கிழக்கு வட தென்மேற்கு ரெண்டு பாதிப்பும் இருக்கிறதுனால தான் இந்த பெண் இந்த மாதிரி ஒரு சூசைட் பண்ணிக்கிறாங்க, அதனால இவ்வளோ அவமானங்கள். அதே மாதிரி அந்த பையனோட வீட்டையும் செக் பண்ணும்போது அங்கே தென்மேற்கு பாதிப்பு இருக்கிறதுனால அங்கே வந்து இப்போ புதுசாக கட்டின வீடு ஒன்றரை கோடி ரூபாய் ரேட்டுக்கு விலை வாங்கிட்டு சைட்டை வாங்கி ரெண்டரை கோடி செலவு பண்ணி வீடு கட்டியிருக்காங்க. இது மாதிரி பெரிய பெரிய வீடுகளில் தான் பெரிய பெரிய வாஸ்து தவறுகள் வருது. அதனால தான் நம்மளோட முன்னோர்கள் வந்து சிறுக கட்டி பெருக வாழுங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய வீடு வேணாலும் கட்டுங்க, ஆனால் வாஸ்துப்படி கட்டுங்க. ஏன்னா வா இந்த மாதிரி ஆர்கிடெக்ட் வச்சு இப்படி பாருங்க, எவ்வளோ பெரிய வீடு கட்டி அந்த வீட்டில் வாஸ்து தவறு வந்து அந்த இடத்த அந்த குடும்பத்தோட நிலைமையை நினச்சி பாருங்க. பெண் போனது போயிட்டா, ஒரே பையனை வச்சுக்கிட்டு அந்த பேரண்டோட மனசு குழப்பத்தை நினச்சி பாருங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து கற்பனை கெட்டாத நிறைய கதைகளை உள்ளடக்கியது வாஸ்து. ஒரு வீட்டோட தென்மேற்கு தென்கிழக்கு ரெண்டும் பாதிக்கப்பட்டால் திடீர் மரணம், அதாவது தொடர் மரணம், அந்த மாதிரி நிறைய விஷயங்களையும் பார்க்க முடியும். அந்த மரணங்களால் அவமானம் அப்படிங்கிறதையும் கொண்டு வர்றது தென்கிழக்கு. அப்போ இந்த ரெண்டு பகுதியும் சிறப்பாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஆயுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நூறு சதவீத கேரண்டி கொடுக்கலாம். தென்கிழக்கை சரியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவன் அதாவது புகழ், வெற்றி, மகிழ்ச்சி அப்படிங்கிற மூன்று விஷயங்களை இந்த தென்கிழக்கு வச்சிருக்கு. அதனால வீட்டோட வாஸ்து தான் எல்லா விஷயத்தையுமே செயல்படுத்துங்கிற புரிதலை கொண்டு வந்துட்டு ஒரே ஒரு முறை உங்க வீட்டோட வாஸ்துவை இருப்பியல் படி செக் பண்ணி சரி பண்ணிங்கன்னா, ஒரு வாஸ்து நிபுணர் ஒரு ரெண்டாயிரம் ஐயாயிரம் வாங்கிக்கிட்டு வாங்கிக்கிட்டு உங்களுக்கு வீட்டுக்கு வந்து வாஸ்து பார்த்தாருன்னா உங்க வீட்டை உடைக்க சொல்லுவார். உங்க வீட்டை படியை உடைங்க, உங்களை வீட்டோட போர்ட்டிகோ உடை உடைங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் என்னது பர்ஃபெக்டு, என்னது தரம் நிரந்தரம், நான் வந்தேன் அப்படின்னா உங்களுக்கு இடிக்க சொல்ல மாட்டேன், உடைக்க சொல்ல மாட்டேன், சிம்பிள் கரெக்ஷன்ஸ்லேயே சூப்பராக ரிசல்ட் எடுத்து கொடுத்துருவேன். உங்கள் குடும்பத்துக்கு உண்டான கோவில் என்ன, உங்களுக்கு எல்லாரும் எல்லாரும் என்ன நம்பரை நீங்கள் எழுதணும், என்ன மலர் மருந்து அன்றாடம் நீங்கள் பயன்படுத்தணும், இந்த மாதிரி ஏராளமான விஷயங்களை சொல்லி கொடுப்பேன். அது இல்லாமல் பர்சனல் ஹீலிங் பண்ணி கொடுக்குறேன். இப்போ இந்த மாதத்துலேருந்து இப்போ ஆடி ஒன்றாம் தேதியிலேருந்து ஹீலிங். இப்போ வந்து சில பேருக்கு வந்து அம்மா உங்களை கூப்பிட்டு வாஸ்து பார்க்கணும் எங்களுக்கு ஆசை தான், ஆனால் ஒரு கட்டணம் வச்சுருக்கீங்க, எங்களால் அது வாய்ப்பு இல்லை, எங்களுக்கு முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு இருபத்தி ஒரு நாட்கள் ஹீலிங். இப்போ பணம் இல்லையா அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் ஹீலிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்லேயே இருக்கலாம், குறிப்பிட்ட டைமில் நான் ஹீலிங் பண்ணி விடுவேன். அந்த இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு பணத்தில் வந்து இல்லை தடைகள் நீங்கி உங்களுக்கு நல்ல கொஞ்சம் கொஞ்சமாக சிறு சிறுக பணம் வர ஆரம்பிக்குது. திடீர் பண வரவுக்கும் ஹீலிங்லாம் இருக்குது, அதுவும் பண்ணி கொடுக்குறேன். உறவுகளுக்குள்ள பிரச்சனை அப்படின்னா ரிலேஷன்ஷிப் ஹீலிங் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஹீலிங் டெக்னிக்ஸ் இருக்குது. எல்லாமே பிராணி ஹீலிங்கில் தான் பண்ணுறேன். அதற்கும் கட்டணம் உண்டு, அதுவும் இருபத்தி ஒரு நாளைக்கு பண்ணி தரேன். இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னிக்ஸ் எல்லாமே மேல்நாட்டு விஷயங்களை நம்ம செயல்படுத்தும் போது அந்த ஒரு குறிப்பிட்ட பாதிப்புல இருந்து, இப்போ கடனாக இருக்குது, வீட்டை வாஸ்துபடி மாற்ற முடியாது, அதுக்கு பணம் இல்லை, ஹீலிங் எடுத்து உங்களோட பொருளாதார சரிவை சரி பண்ணிக்கிட்டு பிறகு வாஸ்து பார்த்து சரி பண்ணிக்கங்க. ஒரு வருடம் ஆறு வருடம் ஆறு மாதம் ஒரு வருடங்களுக்கு பிறகு வாஸ்து கரெக்ஷன் பண்ணிக்கங்க. அப்போ எனக்கு என்ன கூப்பிடும்போது ஒரு ஃபீஸ் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த ஹீலிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா விதத்துலையும் உங்களுக்கு மேன்மை, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நற்பவி.
மேம், இப்ப நீங்க சொல்லும்போது வாஸ்து ரீதியான பிரச்சனை இருக்கு அப்படின்னா நம்ம வந்து முதல்ல அதுக்கான சொல்யூஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஹீலிங் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்,
சோ இந்த இன்பிட்வீன் கேப் வரைக்கும் அந்த வாஸ்து கோளாறுகளை நம்மளால தடுக்க முடியுமா மேம்?
அதாவது தடுக்க முடியுங்கிறத விடமா என்னன்னா, இப்போ வந்து ஒரு வீட்டோட வாஸ்துவை நம்ம மாற்றணும் அப்படின்னா நம்ம நல்லவங்களா மாறிடுவோம். சில வந்து சில தொழில்களை நம்ம செய்ய மாட்டோம், நம்மளோட வாழ்க்கை பாதையை வேற மாதிரி கொண்டு போகிறோம். அப்போ அதை ரிவர்ஸில் கொண்டு வரேன். வாஸ்து நிறைய குறை இருக்குது, ஒரு தெருக்கூத்து இருக்குது, இல்லை ஒரு படி தவறு எதுவாக இருக்கட்டும். ஆனால் இப்போதைக்கு என்னால் வாஸ்துவை ஒரு ஒரு ஃபீ எனக்கு ஒரு கட்டணம் கொடுக்கணும், ஒரு ஃபீஸ் கொடுக்கணும், அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு செலவு பண்ணணும். ஆனால் இப்போ என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா இந்த ஹீலிங்கை ஃபஸ்ட்டு எடுங்க, உங்களோட சக்கராஸை ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ணுங்க, உங்கள் மனசில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை உருவாக்கிங்க. எல்லா எது வந்தாலும் சரி ஜெயிச்சு வந்துடலாங்கிற தன்னம்பிக்கையை கொண்டு வந்துருங்க. பிறகு இந்த மாதிரி ஹீலிங் எடுக்கும்போது உங்களோட பொருளாதார நிலையும் சரி, உங்களோட உறவுகள் சார்ந்த விஷயம் சரி, இந்த சொசைட்டியில் உங்களோட நல்ல பேர் மதிப்பு எல்லாமே கூட ஆரம்பிக்கும். பிறகு நீங்கள் வாஸ்து சரி பண்ணிக்கங்க. இதை தான் நான் சொல்லித்தரேன். ஏன்னா வாஸ்து எல்லாராலையும் சரி பண்ண முடியாது, கட்டணம் அதிகம் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ நீங்கள் கொஞ்சம் மாற்றி உங்கள் வாழ்க்கையை சரி பண்ணிக்கிட்டு நல்ல ஒரு தரமான கன்சல்டண்ட்டை கூப்பிட்டு வாஸ்துபடி சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு கிடைச்சிருக்கும், கிடைச்சிரும். அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்த ஹீலிங்க்கு வந்து நேரில் வரணுமா அப்படின்னா நிச்சயமாக நேரில் கிடையாது. உங்களோட ஃபோட்டோவை அனுப்பி வச்சுட்டு ஒரு முறை என்கிட்ட வந்து வீடியோ கால் பேசிட்டிங்கன்னா போதும். பிற அதை பிறகு வந்து அதுக்கு ஃபஸ்ட்டு டே கன்சல்ட்டிங்க்கு நிச்சயமாக ஃபீஸ் உண்டு. ஹீலிங்க்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு கட்டணம் உண்டு. அது ஒன்றா பே பண்ணிடணும் டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு. ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் வீடியோ கால் வந்து என்கிட்ட பேசும்போது உங்களுக்கு வந்து சுவிட்ச் வேர்டு நம்பர், உங்கள் குடும்பத்துக்கு உண்டான சுவிட்ச் வேர்டு நம்பரு, மலர் மருந்து சொல்லிடுவேன். இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக எடுக்கணும். வீடு மாப் பண்ணுறதுக்கு ஒரு மலர் மருந்து சொல்வேன். வீட்டில் வந்து கலர்ஸ் வந்து இப்போ வந்து இப்போ தான் பெயிண்டிங்லாம் மாற்றியாச்சு. பெயிண்டிங்லாம் இப்போ பண்ணுற அளவுக்கு என்கிட்ட வசதி இல்லைன்னா அந்தந்த ரூமுக்கு உண்டான ஒரு கலரில் ஒரு பொருளை வாங்கி வைக்கிறது, அந்த கலரை அந்த பொருள் அந்த கலரை வந்து நம்ம அடிக்கடி பார்க்கறது, இந்த மாதிரி ஏராளமான விஷயங்களை டைரக்ட் கன்சல்டேஷன் சொல்லி கொடுக்குறேன். ஆன்லைன் கன்சல்டேஷன் தான், பயப்படாதீங்க, சிறப்பாக வந்துடுவீங்க. வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நன்றி. நற்பவி.
சூப்பர் மேம், ரொம்ப அருமையான தகவல் மேம். நற்பவி.
நற்பவி.